என் அன்பு குழந்தையே, என் செல்ல பிள்ளையே, மனம் உருகி நீ என்னை வேண்டிக் கொண்டே இருப்பதைக் கண்டு நான் அளவற்ற ஆனந்தம் கொண்டேன். உனக்கு இனி எழும் பொழுது எல்லாம் இனிமையான பொழுதாகவே இருக்கும். நீ செல்லும் இடம் எல்லாம் உனக்கு வெற்றி மட்டும் உருவாகும். உன் அனைத்து மன கவலைகளை நீக்கப் போகிறேன். ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஒரு வாழ்க்கை என்று உன்னுடைய எண்ணம் முற்றிலும் மறையப் போகிறது. நான் உன்னோடு மட்டும்தான் இருக்கிறேன். உன் ஆழ் மனதில்தான் நான் வசிக்கிறேன். நீ என்னிடம் பேச நினைக்கும் போது எல்லாம் உன்னை தேடி ஓடி வருவேன். உன் அருகில் இருக்கும் பொருட்களை சுற்றி பார், அனைத்திலும் நான் இருப்பேன். என்னை நம்பிய என் குழந்தைகளை ஒருபோதும் நான் கைவிடுவது இல்லை, கைவிடப் போவதும் இல்லை. முழு மனதோடு இதை விளையாட்டாக எண்ணி விடாமல் ஓம் சரவணபவ என்னும் மந்திரம் கூறி உன் செயல்களை செய். நீ எனக்கு காணிக்கையாக எந்த ஒரு பொருளும் பணமும் தர தேவை இல்லை. மாற்றாக உன் கண்ணில் படும் பசியில் வாடும் ஒரு உயிர்க்கு உணவு அளித்து வருவாய். ஆகஸ்ட். என் அன்பு குழந்தையே, உன் கர்ம வினைகள் எல்லாம் ஒழிந்து போகும். அனைத்திலும் உனக்கு வெற்றி உண்டாகும். இந்த காணொளி வழியே உன்னை நான் காண்கிறேன். எதற்கும் அஞ்சாதே. இந்த காணொளி வழியே நான் அனைவரையும் பார்க்கும் படி செய். ஓம் சரவணபவ என்று பதிவு செய்.